Hello guys, welcome back to our channel. நான் உங்கள் chuttiop பேசுகிறேன். இது உங்கள் chuttiop. சரி, இது என்ன வீடியோனா guild war tips and tricks. அதாவது நிறைய பேருக்கு இன்னும் guild வார்னா என்னன்னு தெரியாமல் இருக்குது. அதாவது கில்டு வாரை எப்படி மேலே போகிறது, ரிஜினுக்குள்ளே போகிறது, அது என்னென்ன மெத்தடில் அது guild war ஏறுது பாயிண்ட்ஸ்லாம்னு சொல்லிட்டு மொத்தமாக ஃபுல்லாக தெள்ளந்தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் இந்த வீடியோவில். ஸோ மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். இந்த வாட்டி நாங்கள் கில்டு வாரில் வந்து நாங்கள் 17 16 தான் போயிருக்கோம். இந்த வாட்டியும் வந்து நாங்கள் கம்மியாக தான் ஆடி, நிறைய பேர் ஆடல, கம்மி கொஞ்சம் பேர் தான் ஆடிருந்தோம். அது கொஞ்சம் பேர் நான்சி ப்ரோ போன வாட்டி அதான் ஃபஸ்ட்டு, இந்த வாட்டி ஆனால் அன்பிலீவபிள் is அவர் வந்து 372 பாயிண்ட்டு. எவ்வளோ போன வாட்டி 290லேருந்து தான் 372. அதெல்லாம் ரொம்ப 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 கஷ்டம். ஒரு மேட்ச்சுக்கு 20 கில்லு 18 கில்லு தான் 360 வரவே முடியும். நான்லாம் இந்த வாட்டி ரொம்ப ஒஸ்ட்டாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தேன். இவர் மனசாட்சியாக 362 எடுத்துருக்காரு. சரி விடுங்க. செகண்ட் வந்து எப்பயும் போல் நோபிட்டா அவர், third Yogi bro, fourth Malfoy bro, fifth வந்து யாருன்னு பார்க்கலையே, அதுக்குள்ளே போயிடுச்சு. சிக்ஸ்த்து வந்து 2K தேவா ப்ரோ, செவன்த்து வந்து நம்ம ஸ்மோக்கி ப்ரோ. ஆக்சுவலாக இந்த ஸ்மோக்கின்றது ரொம்ப ரொம்ப சூப்பராக ஆடுறாரு. இப்போ அவர் சிஎஸ்க்கும் ஆடுறாரு எனக்கு தெரிஞ்சு. ஆமாம், நான் பேசணும்ப்பா, யாரோ சூர்யா ப்ரோ டீமில் ஆடுறாருன்னு நினைக்கிறேன். அவர் நீங்கள் கூடிய சீக்கிரத்தில் வந்து அவரை டோர்னமெண்ட்டை பார்க்கலாம். எயித்து முக்கியமான ஒரு ஜாக் ஸ்பேரோ. எனக்கு வந்து என்ன சொல்கிறேன்னு கூட தெரில. ஒன் 50 பாயிண்ட் இருந்தார். நான் அப்போ அவர் வீடியோ போட்டு இதில் 50 பாயிண்ட் சொல்லிட்டு கொஞ்சம் டீஸ்லாம் பண்ணியிருப்பேன். அதனாலேயே அவர் வந்து 238 என்னைய தாண்டிட்டார். வச்சு ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டி தள்ளிட்டார் என்னைய. குரூப்பில் ஆட்டும் டிஸ்காலில் இருந்தாலும் சரி, குரூப்பில் சரி வச்சு ஓட்டிட்டார். எனக்கு என்ன சொல்கிறது தெரில. நான் என்னையோட மேலே போயிட்டார். நானே 212 தான், அவர் 238. அசிங்கமாக போச்சு குமாரே ஒரு அப்படியே இருந்துச்சு எனக்கு. சரி விடுங்க, அடுத்த வாட்டி அவரை தாண்டிடலாம். அப்புறம் not not one கோஜோன்றது வந்து லினேஷ். இவர் எங்கேருந்து தான் தர. ஆக்சுவலாக லினேஷ் வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டார். ஹாஸ்பிட்டல் 9 o'clock தான் நினைக்கிறேன். 9 o'clock வந்துட்டு ஒரு 1.5 மணி நேரம் தான் ஆனார். அதுலேயே ஆனால் 219 எடுத்துட்டார். 221 சாரி. அதுக்கு அப்புறம் ஐஎன்எஸ் சபரி ப்ரோ 219. அப்புறம் நான் நானும் மனுஷன் தான் எப்பயும் ரெட்டை கதிரே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒரே பாயிண்ட் 212. நான் ஆக்சுவலாக வந்து நான் வந்து ஸ்டார்ட் ஆக முன்னாடி மேட்ச் சார்ஜ் விட்டேன், யார் அதிகம் எடுக்கிறான்னு பார்க்கலான்னு பார்த்தா ரெண்டு பேரும் ஒரே பாயிண்ட் வந்து நின்றோம், 212 212. சரி ஓகே. சரி இதுதான் பார்த்துக்கோங்க என்னோடய மட்டமான இது. சரி இருங்க, கில்டுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா நான் டாப் 16ல் இருந்தோம். டாப் இது பாருங்கள், டோட்டலாக பார்த்தலாம். இது வரைக்கும் மொத்தம் 6 ரவுண்ட் வந்துருக்கு. 6 ரவுண்டில் first Nancy bro, second Novita bro, third Yogi bro, fourth நான். இதாச்சும் நான் ஃபோர்த்தில் இருக்கிறது கொஞ்சம் பெருமையாக இருக்குது. என்ன மாதிரி 12வதுலேருந்து அசிங்கமாக போச்சு எனக்கு. சரி நெக்ஸ்ட்டு என்ன மாதிரி வீடியோ போடணும்னு சொல்லிட்டு அப்படியே மறக்காமல் கமெண்ட்டும் பண்ணுறேங்க. இந்த ஹேண்ட் கேம் போடவா இல்லை எனக்கு கரெக்டாக எனக்கு ஒரு ஐடியா இல்லை, நீங்கள் சொல்லுங்கள், நான் போடுறேன். நாளைக்கு வேறு சாண்டர்ஸ் டோர்னமெண்ட் ஆரம்பிக்குது. அதுக்கு ஏதாவது இப்போ நிறைய டீம் வேறு இன்வைட், நிறைய டைம் இன்வைட் சொல்ல வந்துருப்பாங்க. சில டீம் வந்து ரெஜிஸ்டர் பண்ணி வந்திருப்பீங்க. ஸோ அவங்களுக்கு ஏதாவது அந்த டோர்னமெண்ட் tips and tricks போடணும் சொல்லுங்கள், அது கூட நான் போடுறேன். சரி, அப்புறம் வந்து இப்போ புதுசாக நிறைய பேருக்கு இந்த கில்டு கில்டு கில்டுன்னு கேட்டிருந்தீங்க. நான் காட்டினேன், இப்போ தான் காட்டினேன். 50 பேர் ஃபுல்லாகிட்டாங்க. ஸோ புது கில்டு உருவாக்கியிருக்காங்க. நம்ம மேனேஜர் கிருஷ்ணா உருவாக்கியிருக்காரு, ஆர்பிசெட் கிறிஷ் அவர் தான் உருவாக்கியிருக்காரு. உங்களுக்கு யாருக்கா இந்த கில்ல ஆர்பிசெட் இ ஸ்போர்ட் கில் நேம் பார்த்துக்கோங்க. கில்ல சேரணுன்னா கமெண்ட்டில் உங்கள் யூஐடி போட்டுட்டு கில்ல சேரணும் ப்ரோ மட்டும் சொல்லுங்கள். அப்புறம் நான் அப்புறம் ஜாக்ஸ் ஒர்க்கு இன்ஸ்டாவில் காண்டாக்ட் பண்ணுவோம். கிளிப்பை தான் அனுப்பிட்டு ஜாக்ஸ் ஒர்க் இன்ஸ்டாவில் காண்டாக்ட் பண்ணுங்கள். அவர் உங்களை சேர்த்து விடுவார். இந்த கில்ல சேர்த்து விடுவார். கிறிஷ் வந்து சும்மா ஒப்பு சப்பான் தான். கில் யாரும் லீடராக போகணும்னு சொல்லி லீடராக போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு கேரக்டர் ஸ்கில் பார்த்துடலாம். கேரக்டர் ஸ்கில் வந்து ஒரு உங்களுக்கு பிடிச்ச ஸ்கில் வச்சுக்கோங்க. இது வந்து என்னோடய ஒரு ஒப்பீனியன் தான். உங்களுக்கு வைங்க, இது நல்லாயிருக்கும் அது நல்லாயிருக்கும் எனக்கு கரெக்டாக தெரியாது, ஆனால் ஏதாச்சும் நல்லாயிருக்கும் தான் என்னோடய ஒப்பீனியன். இது வச்சுக்கோங்க, இது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்னு. என்னென்னா ஃபஸ்ட்டு ஆண்டோனி வச்சுக்கோங்க. ஆண்டோனி ஏன்னா ஆண்டோனி எக்ஸ்ட்ரா 40 HP. அது இல்லாமல் இப்போ ஒரு பக் வேறு இருக்குது, ஆண்டோனியோ பக் ஒன்று இருக்குது. இப்போ உங்கள் மேலே எவனா எனிமி நேடு போட்டானோ இல்லை M79 போட்டானோ அந்த மாதிரி எக்ஸ்ப்ளோசிவ் வெப்பன்ஸ் இப்போ நீங்களே கையில் நேடு வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்க வெடிச்சா உங்கள் லைஃப் குறையாது. அந்த மாதிரி இப்போ ஒரு பக் இருக்குது. அது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது டோர்னமெண்ட்லேயும் இப்போ யூஸ் ஆகுது. நான் இப்போ கொஞ்ச நாளாக இப்போ ஃபுல் மேப் பட்டிருக்கேன். எனக்கெலாம் நான் நேர்லேயே பூந்து விளையாடுவோம் அந்த மாதிரி இருக்குது. அந்த பக் எப்போ தூக்குவான்னு தெரியல, தூக்கடிக்க யூஸ் பண்ணிக்க வேண்டியது தான். சரி, என்னென்ன கேரக்டர்லாம் நான் ஒரு என்னோடய சஜஷன் சொல்கிறேன் பாருங்க. மிஷா வச்சுக்கோங்க. நீங்கள் தான் இதில் கில்ஸ் தான் முக்கியம், கில் ப்ளஸ் பூயா முக்கியம். ஏன்னா இப்போ நீங்கள் பூயா அடிச்சா 12 பாயிண்ட்டு, அதே கில் அடித்தா 4 பாயிண்ட்டு. உங்கள் டிஃப்ரென்ஸ் 3 கில் அடிச்சாலே உங்கள் பூயா நீங்கள் ஈக்குவல் பண்ணிடலாம் அந்த மாதிரி. ஸோ வந்து இப்போ நீங்கள் இட்லஸ் போட்டு போட்டு மோஸ்ட்லி கில் அடிக்க பாருங்கள். அதாவது மிஷா வச்சுக்கோங்க, காரில் போயிட்டு ஜம்முன்னு டச் டச் வந்து எப்பயும் போல் ஸ்பீடாக போயிட்டு போயிட்டு மூவ்மெண்ட் கொடுத்து அடிக்கிறதுக்கு. அப்புறம் ஒன்று சோனியா வச்சுக்கோங்க. சோனியா வந்து இப்போ அந்த ஒரு ஃபஸ்ட்லாம் ஒரு 1 செகண்ட் ஸ்டாப் ஆகும் நீங்கள் நாக் ஆகிட்டீங்கன்னா. இப்போ ஸ்டாப் ஆகிறதில்ல, அதுக்கு பதிலா லைஃப்பை குறைச்சிட்டாங்க. ஸோ சோனியா வந்து இப்போ யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. சோனியா வச்சுக்கோங்க. பெட்டு ட்ரெக்கி வச்சுக்கோங்க. எனக்கு பெட்டு என்ன பெருசாக அந்த பெட்டு தான் ட்ரெக்கி வச்சுக்கோங்க நார்மலாக. அப்புறம் இந்த ஸ்டோர் முக்கியமாக வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ சப்போஸ் உங்கள் டீம்மேட் செத்துட்டானா நீங்கள் போயிட்டு உங்கள் ரெண்டு வேணாலும் ரிவைவ் பண்ண முடியாது. ஸோ இதே டப்புன்னு ஓப்பன் பண்ணி ரிவைவ் பண்ணிக்கலாம் ஃபஸ்ட் ஜோனில். அப்புறம் இந்த guild war வந்து எந்த பேசஸில் ஏறுதுன்னா, மொத்தம் இப்போ நீங்கள் 6:30 மணிலேருந்து 10:30 மணிக்கு விளையாடுறீங்க, 4 ஹவர்ஸ் ஆடுறீங்க. அதில் வந்து பெஸ்ட்டு 5 மேட்ச்சு நீங்கள் ஆடினதுலேயே ஒரு பெஸ்ட்டு 5 மேட்ச். இப்போ எக்ஸாம்பிள் வச்சுக்கோங்களேன், எஃப்எஃப்ஐசி உங்களுக்கு நீங்கள் அது தெரியுமா தெரியாது. இப்போ எஃப்எஃப்ஐசி 10 மேட்ச் நீங்கள் ஆடுவீங்க. அந்த 10 மேட்ச்சில் 8 மேட்ச்சோ 5 மேட்ச்சோ எனக்கு கரெக்டாக தெரில. அதே கான்செப்ட் தான் இதுவும். நீங்கள் இப்போ ஒரு 10 மேட்ச் ஆடுறீங்கன்னா அதில் பெஸ்ட்டு 5 மேட்ச் எடுக்கும். இப்போ ஒரு கில்லுக்கு 4 பாயிண்ட்டு, பூயாக்கு 12 பாயிண்ட்டு. இப்போ எக்ஸாம்பிளுக்கு இப்போ நீங்கள் ஒரு 5 மேட்ச் ஆடுறீங்க, அதில் 5 மேட்ச் 10 கில் போயா 10 கில் போயா 10 கில் போயா அடிச்சிட்டிங்க. இப்போ 6வது மேட்ச்லேருந்து நீங்கள் ஒரு 11 கில் ப்ளஸ் பூயா அடிச்சிங்கன்னா அதில் ஒரு 10 கில் பூயா போயிடும், இது ஆட் ஆன் ஆயிரும். புரியுதா? சப்போஸ் அந்த மாதிரி அதுக்கே 9 கில் வச்சிங்கன்னா வேஸ்ட்டாக போயிடும். நீங்கள் வந்து இப்போ ஏற்கனவே எடுத்திருப்பீங்களே அதை விட அதிகமாக தான் எடுக்கணுமே தவிர கம்மியாக எடுத்தால் உங்களுக்கு ஏறவே ஏறாது. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். பெஸ்ட்டு 5 மேட்ச். ஸோ நீங்கள் வந்து மோஸ்ட்லி கில்ல கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். பூயாவில் அதுக்கு பூயா விட்றாங்க, ஏன்னா பூயாவும் 12 பாயிண்ட் சும்மா இல்லை. ஸோ பூயா ப்ளஸ் கில் தான் முக்கியம்.
அதுவும் இல்லாமல் இப்போ நீங்கள் வந்து ஒரு மேட்ச் இப்போ உங்க 4 பேர் ஆடுறீங்களா, 4 பேர் ஆடுறீங்கன்னா ஒருத்தர் இருக்கீங்கல்ல, இப்போ ஃபஸ்ட்டு ஒரு எந்த பர்சன் வந்து ஒரு 5 கில் ரீச் ஆகிறாங்களோ அவங்களுக்கு ஒரு 15 கிலோ கொடுங்க, தாராளமாக கொடுங்க 15 கிலோ. ஏன்னா இது டீம் ஒர்க்காக பண்ணால் தான் முடியுமே. கில் இல்லாதவங்களுக்கு ஓகே. இப்போ கில் இல்லாதவங்களுக்கு நீங்கள் கில்லை கொடுத்துட்டு போய் அடிச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு அவங்களோட இது முடிஞ்சிடும். இப்போ அவங்க ஒரு டார்கெட் வச்சுக்கோங்க, ஒரு ஆளுக்கு இவ்வளோ டார்கெட், ஒரு 250 டார்கெட் வச்சிட்டிங்கன்னா அந்த 250 முடிச்சோன்னே இப்போ 500 முடிங்க. அது மாதிரி முடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஈஸியாகவும் இருக்கும், கம்ஃபர்ட்டாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் இன்னொரு ஐடியாவும் இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு ஐடியில் 250 முடிச்சிட்டிங்க, அதுக்கு மேலே போகிறது ஆமாம் ஆப்வியஸ்லி கஷ்டம். இப்போ ஒரு 10 கிலோ வச்சா தான் போய் வச்சா, 10 கிலோ போய் 10 கிலோ போய் வச்சா தான் 250 ஏறும். அதுக்கு மேலே அவங்களால முடியும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதே ஐடியில் ஆடுங்க. சரி கஷ்டமாக இருக்கும்னு நினச்சா இன்னொரு ஐடி ட்ரை பண்ணிக்கோங்க. அதே இன்னொரு ஐடி வேறு ஏதாவது ஃப்ரெண்ட் ஐடி வாங்கிட்டு கில்லை ஆட் பண்ணிவிட்டு கில்லை ஆட் பண்ணிட்டு அதில் ஒரு 5 மேட்ச் ஆடுங்க. 10 கிலோ போய் 10 கிலோ வச்சா 500 தாராளமாக இருக்கும். ஒரு 250 250 500 அந்த மாதிரியும் அது ஒரு நீங்கள் நல்ல ட்ரிக்ஸ் தான். நான் அப்போ மறக்காமல் ப்ளீஸ் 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 கமெண்ட் மட்டும் பண்ணுங்கள் என்ன வீடியோ போடுறதுன்னு. யாராவது ஒரு கொஞ்சம் பேர் கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து பின் பண்ணுறேன். அதில் எந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதுக்கெல்லாம் கீழே இந்த வீடியோ போடுங்க போடுங்க, அவர் கமெண்ட்டை நான் பின் பண்ணுறேன், அதிலே ரிப்ளை பண்ணுங்கள், நான் போடுறேன். உங்களுக்கு ஹேண்ட் கேம் வேணால் சொல்லக்கூடாது, ஹேண்ட் கேமும் போடுறேன் நான். அப்புறம் மறக்காமல் இந்த ஆர்பி ரீச் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கில்ல சேரணும்னா கீழே கமெண்ட்டில் வந்து உங்கள் யூஐடி ப்ளஸ் கில்ல சேரணும் ப்ரோன்னு போட்டு இது பண்ணிங்கன்னா நான் எனக்கே இன்ஸ்டாவில் காண்டாக்ட் பண்ணுங்கள். chuttiop போட்டால் எனக்கு வரும். அப்படி இல்லை ஜாக்ஸ் வர கூட காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஸ்கில் இருந்து ஆட எந்த கில்ல ஆட சான்ஸ் இல்லைன்னா நீங்கள் கன்ஃபார்மாக அந்த கில்ல சேர்ந்துட்டு நாங்கள் ஏன்னா அடிக்கடி இன்டர்கில் நடத்துவோம், அதில் உங்கள் பர்ஃபார்மன்ஸ்க்காக நீங்கள் வரலாம். So thank you for வாட்சிங். Love you, tata, bye.